Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்றைய பதிவில் நம் உடலின் பாகங்கள் ஒவ்வொரு பாகங்களையும் காப்பாற்ற கோரி பிரார்த்திக்கும் தசாவதார ரக்ஷா கவச மந்திரமாகும். பகவான் எடுத்த அவதாரங்களில் முக்கியமான தசாவதாரமானது நல்லோரை காக்கவும் தீயோரை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் வேண்டும் என்பதற்காகவே எடுத்ததாகும். 10 அவதார கடவுள்களையும் வணங்கி ஒவ்வொரு கடவுளையும் அழைத்து நம் உடலின் ஒவ்வொரு பாகங்களையும் காப்பாற்ற கோரி பிரார்த்திக்கும் மந்திரம் இது. ஓம் மத்ஸ்யோ ரக்ஷது மே நேத்ரௌ ப்ருஷ்டம் மே கூர்ம ரக்ஷது வராஹோ ரக்ஷ மே குக்ஷிம் ந்ருஸிம்ஹஸ் த்ராது மே உரஹ வாமனஸ் த்ராது மே ஜானூ பார்கவஸ் த்ராது மே சிரஹ ஸ்ரீராமஸ் த்ராது மே பாஹூ ஹே ஹலீ ரக்ஷ மே கடிம் ஸ்ரீகிருஷ்ணஸ் த்ராது மே யோனிம் சேபச்ச ரக்ஷ மே ஹரே. சம்பூர்ணம் ச ஸ்ரீமத்மே கல்கிஸ்த்ராதின சம்சயஹ. இந்த கவச்சத்தினை அனைவரும் பாராயணம் செய்து மன வலிமையோடும் உடல் வலிமையோடும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.